சரி, தக்கோலம் ஜலநாதன் வாங்க. தக்கோலம் ஜலநாதன் வாங்க.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் நேரடியாக ஒளிபரப்பு கொண்டிருக்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி உள்ளிட்ட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன். அன்பு என்று சொன்னாலே அகத்தில் தோன்றும் அம்மாதான். பண்பின் உறைவிடம் அம்மா, பாச நிறைகுடம் அம்மா. அன்பிற்குண்டோ அளவேதான், அன்பு அன்பு அன்பேதான். கொண்டே இலங்கும் அம்மாவை இதயம் ஒன்றி பணிந்திடுவோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று அன்போடு அன்பைத்தாம் சொல்லிடுவோம் நன்கு. அன்பேதான் ஆக்கத்தை தந்திடுமாம் என்றும் அன்பேதான் நன்மையை புரிந்திடுமாம் நன்கு. இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடுமாம் அன்பு. அல்லவைதான் எண்ணாமல் நல்லவைதான் எண்ணும். இல்லாமை இல்லாமல் எல்லாமாய் இருக்கும், சொல்லாமல் செயல் வடிவாய் இருக்குந்தான் அன்பு. தடுப்பணைதான் போட்டாலும் தாண்டித்தான் வந்து மிடுக்காக மிளிர்ந்திடுங்கான் என்றென்றும் அன்பு. அன்பாலே காணாமல் நட்பு கொண்ட பாங்கை நன்றேதான் ஆந்தையா சோழனைத்தாம் சொல்வோம். அன்பாலே காணாமல் நட்பு கொண்ட பாங்கை நன்றேதான் பிசிராந்தியார் கோப்பெரும் சோழனைத்தாம் சொல்வோம். அன்பு கொண்ட அகந்தானே அமைதி என்றும் காணும், பண்பேதான் பாங்காக பீடு நடை போடும். அன்பிருந்தால் அழுக்காறு இல்லாமல் போகும், அன்பிருந்தால் தோழமையாய் நட்பேதான் கூடும். எவ்வுயிரும் தம்முயிராய் என்ன வைக்கும் அன்பு, செவ்விய நெஞ்சமாய் திகழ்ந்திருந்தான் அன்பு. அன்பேதான் தெய்வமென உணர வைக்கும் அன்பு, அன்பேதான் கொண்டிருப்போம் என்றென்றும் நன்கு. வாய்ப்பளித்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
கவிஞர் கலைவாணி அம்மையார் வர வேண்டும் என்று வரவேற்றேன். கவிஞர் கலைவாணி அம்மையார் வர வேண்டும் என்றேன். அம்மையார் இணையத்தில் இல்லாமல், இணைய தொடர்பு இல்லாமல் போக நீர் வந்தீர். மேட்டூர் அணை திறந்தால் நீர் வரும் என்றீர். ஆனால் நீர் வராமல் நீர் வந்தீர்.
ஆஹா.
நீர் வந்த காரணம் என்ன என்று சிந்திக்க நீர் ஜலநாதன் என்பதனால் வந்துவிட்டீர் போலும்.
அருமை அருமை.
மேட்டூர் அணை திறக்க நீர் வரும் என்று ஜலநாதனாக வந்தீர்கள். சிறப்பு, நல்ல கவிதை தந்தீர்கள். நிலமகள் போற்ற ஜலநாதன் வாழ்க.
நன்றி, வணக்கம் ஐயா.
இந்த அளவிலே கவியரங்கம் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே தொடக்கம் முதல்.